சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்தா ஈரானோடு வந்து ஒரு பெரும் வம்பதா வந்து அமெரிக்கா இழுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு தகவல் வந்து இருக்குதுன்னா, மூணு இடத்துல வந்து ஈரான் வந்து அமெரிக்காவை தாக்குறதுக்கான எல்லா பிளானையும் போட்டாங்க. அதை பத்தி இன்னைக்கு ஆய்வாளர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து அமெரிக்கா வந்து ஆயத்துல்லா கொமேனிக்கு வந்து லெட்டர் எழுதிட்டே இருக்காங்க. நீங்க சமாதானத்துக்கு வாங்க, ஆயுதங்களை எல்லாம் என்ன பண்ணுங்க, நீங்க வந்து என்ன பண்ணணும், அழிச்சிடணும், அணு ஆயுதமே இருக்கக்கூடாது. அது போக வந்து தூரமா வந்து சென்று தாக்கக்கூடிய அந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகள் இது எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், அதையும் நீங்க வந்து அழிச்சிடணும்னு சொல்லிட்டு தான் கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஈரா ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி அவர்களாகட்டும், இன்னும் அங்க இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசி படை தளபதிகளாகட்டும், அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சராகட்டும்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன தகவல் சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க வந்து இந்த தடவை உங்க மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், நீங்க எங்களை அடக்கி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த தடவை நடக்காது, நீங்க வந்து சமாதானத்துக்கு வர்றதுனா கூட நல்ல முறையில தான் வரணுமோ தவிர இந்த மாதிரி மிரட்டலுக்கெல்லாம் வரக்கூடாது. ஆனா காசால உங்களுடைய வரம்பை மீறி நீங்க போயிட்டீங்க, அங்க வந்து எண்பதனாயிரம் பேரெல்லாம் இறந்துட்டாங்க, இனி பேசி பிரயோஜனம் இல்லை, நாம வந்து காசாவுக்கு முழு சப்போர்ட் கொடுக்கறது அப்படிங்கிறதுல நாங்க முடிவாக தான் இருக்கிறோம். அதனால நம்ம வந்து என்ன பண்ணலாம், எதுக்குறதுக்கு தான் நாங்க தயாரா இருக்குமோ தவிர சமாதானத்துக்கு போறதோ இல்லை கையெழுத்து போடுற வேலையோ கிடையாது, நாங்களும் உங்களுக்கு நிகரான பலத்தோட தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி ஆகட்டும் எல்லாருமே அந்த ஒரு தகவலை வந்து தொடர்ச்சியாக வந்து அறிவிச்சிட்டே இருக்காங்க. நேற்று ஈதுடைய நாள்ல ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து பகிரங்கமாகவே அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து ஒரு வாரமாகவே அவங்க இந்த மாதிரியான விஷயத்தை தான் வந்து மாத்தி மாத்தி ஒவ்வொரு பதவியில இருக்கிறவங்களும் வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. இதை வச்சு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா ஃபுல்லா வந்து ரெடி ஆயிருச்சு. ஏன்னா வந்து இந்தியன் ஓசன்ல வந்து அந்த ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஏரியால ஒரு தீவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபுல்லா ஒரு செட்டப் போட்டு ஈரான் அடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க அமெரிக்கா. அதுக்கு வந்து அப்பப்போ வீடியோ வெளியிடுறாங்க, நாங்கள் இப்படிலாம் வந்து ட்ரைனிங் எடுக்கிறோம், இனி வந்து ஈரான் கதை முடிஞ்சுச்சு, ஏமன் கதை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலுக்கு ஈரானும் சொல்லிட்டாங்க, ஒண்ணு எங்களுடைய ஏவுகணை அவ்வளோ தூரம் போகாதுன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க, நீங்க அங்கிருந்து அடிச்சாலும் நாங்களும் உங்களை அடிப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு இன்னொரு மூணு விஷயத்த சொல்றாங்க ஆய்வாளர்கள். என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, ஈரானை பொறுத்தளவுக்கு இங்கிருந்து அவங்க அமெரிக்காவெல்லாம் நோக்கி அடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலு அமெரிக்காவுடைய இராணுவ தளம் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மத்திய கிழக்குல மட்டுமே அறுபதனாயிரம் படைகளை கொண்ட ஒரு இராணுவ தளத்தை அமெரிக்கா வச்சிருக்காங்க பல இடத்துல. அதாவது வந்து சுத்தி பார்த்தோம்னா சவுதி, அதுக்கப்புறம் வந்து அங்க பக்கத்தால இருக்கக்கூடிய யூஏஇ, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடமா இருக்கு சுத்தி மத்திய கிழக்குல. அந்த ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஒரு சில இராணுவ தளங்கள் வச்சிருக்காங்க. அந்த இராணுவ தளத்துல எல்லாம் அங்கங்க வந்து ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேருன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்க மொத்தமா அறுபதனாயிரம் பேர் வந்து இராணுவத்தினர் வந்து இராணுவ முகாம்ல வந்து எங்க இருந்துட்டு இருக்காங்கன்னா மத்திய கிழக்குல இருக்காங்க. அது அத்தனையுமே நாங்க குறி வச்சு தாக்குவோம்னு சொல்லிட்டு ஈரான் அறிவிச்சிருக்காங்க. இதை தான் ஆய்வாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஈரான் வந்து ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எங்களை அழிச்சீங்கன்னா உங்களுடைய ஒரு இராணுவ தளம் கூட வந்து நிம்மதியா இருக்காது, அங்க இருக்கிற அறுபதனாயிரம் பேர்த்தையும் நாங்க குறி வைக்க போறோம், நாங்க அதுக்காக தான் நாங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லாத்துக்கும் தயாராயிட்டு இருக்கோம். அப்போ உங்களுடைய இராணுவ தளமெல்லாம் எங்க இருக்கோ அங்க இருக்கக்கூடிய எல்லா இராணுவத்தையும் வந்து நீங்க காலி பண்ண வேண்டிய நிலைமை வந்துடும். மத்திய கிழக்கு விட்டே வந்து அமெரிக்கா போயிருச்சுன்னா அப்ப எதுக்காக இவ்வளவு சண்டை போடுறாங்க?
மத்திய கிழக்கு கைவசம் படுத்தணும்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா சண்டை போடுறாங்க. அப்போ மத்திய கிழக்கு விட்டே உங்களை நாங்கள் துரத்துவோம், அடிக்கிற அடியில் நீங்கள் ஓடுவீங்கன்னு சொன்னால் அது என்ன ஆயிரும்னா அமெரிக்காவுக்கு முதலுக்கே மோசமாக போயிடும். அதுதான் வந்து என்ன பண்ணுறாங்க, ஈரான்லேருந்து அறிவிக்கிறாங்க முதல் திட்டமாக. ரெண்டாவது திட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஆய்வாளர்கள் இதை சொல்கிறாங்க. இதை வந்து ஈரான் சொல்லலை, ஈரான் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, சவுதியும் யூஏஇயும் எங்களை வந்து அடிக்கிறதுக்காக வான்பரப்பை வந்து கொடுத்துட்டீங்க அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு அப்படின்டா நாங்கள் பதிலுக்கு உங்களை அடிப்போம், அதாவது உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான வளங்களை அடிப்போம். அதுலேயும் வந்து அரம்கோவை அடிச்சிருந்தாங்க, சவுதியுடைய எண்ணெய் உற்பத்தி நிலையம். அதிலிருந்து வரக்கூடிய எண்ணெய் வந்து பார்த்தா சர்வதேச லெவலில் இருபது சதவீதம் வந்து முன்னுரிமை கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதை அடித்ததுக்கு பிறகு இருபது சதவீதம் என்னாச்சுன்னா அவங்களுக்கு அதில் நஷ்டம் ஏற்பட்டுச்சு சவுதிக்கு. அப்போதான் பயந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா ஒரு டீலிங்க்கு வந்தாங்க, ஈரான் டீம் ஏமன் டீம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து சவுதி ஏமனை தாக்குனாங்க. அப்பதான் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈரான் வந்து ஏமனுக்காக வந்து சவுதியை தாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாங்க இனி நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சவுதி சமாதானத்துக்கு வந்து தான் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா கம்முன்னு இருந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்து அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் அனுமதிச்சு சவுதியுடைய வான்பரப்பை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு விட்டுட்டாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்துட்டா உடனே ஈரான் என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் அரம்கோவை தாக்கக்கூடிய நிலைமை இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதை ஈரான் வந்து மறைமுகமா சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க அனுமதிச்சா நாங்க உங்களுடைய நிலையங்கள் மேலேயே வந்து தாக்குவோம், அப்ப நீங்களும் எங்களுடைய முதல் எதிரி தான், உங்களுடைய வளங்களை தாக்குவோம்னு சொல்லிட்டு பொதுவா சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெண்டாவது திட்டம். மூன்றாவது திட்டமாக வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹார்மோஸ் ஜலசந்தியை முழுசா நாங்க மூடிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுவரை நம்ம செங்கடலை பத்தி பேசிட்டு இருக்கோம்ல, செங்கடல் அப்படிங்கிறது வந்து ஏமன் கட்டுப்பாட்டுக்கு வரும். அது ஒரு முக்கியமான ஏரியால ஏமன் இருக்கிறனால அந்த இடத்துல வந்து ஏமன் தடுத்து விட்டாவே மற்ற இடத்துல பிரயாணம் செய்ய முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தனாலதான் ஆப்பிரிக்காவை சுத்தி கப்பல்கள்லாம் போயிட்டு இருக்கு. முந்தானயத்து கூட வந்து கப்பல் சங்கத்திலிருந்து வந்து அறிவிச்சிட்டாங்க, போர் நின்றுச்சு, ஒரு ஐம்பது நாள் சேஃப்டியா போச்சு, இப்ப மறுபடியும் ஏமன் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க மறுபடியும் ஆப்பிரிக்காவை சுத்தி தான் போறோம், நாங்க வந்து அமெரிக்கா கப்பலெல்லாம் நம்ப போறது இல்லைன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா நார்மலா ஆகிற செலவோட ரெண்டரை மடங்கு செலவு அதிகமாகுது. அதனால வந்து அவங்களுக்கு பெரிய நஷ்டம். இப்போ ஒரு ட்ரக் ஏத்துறோம் இல்லை ஒரு கப்பல்ல வந்து பொருள் ஏத்துறோம்னா பெரிய லோடு ஏற்றுவாங்க. இப்போ அதுல வந்து ஒரு பத்து மில்லியனுக்கு உண்டான பொருட்கள் இருக்குது அப்படின்னா அதை கொண்டு போய் டிராவல் பண்ணி சேர்த்தி ஒரு நாட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பத்து மில்லியனா ஒரு பதினஞ்சு மில்லியனா விற்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா அவங்க அதுக்கு அந்த போட்ட செலவெல்லாம் சேர்த்தி தான் ஒரு பதினஞ்சு மில்லியன் லாபத்துக்கு விற்பாங்க. ஆனா இவங்களே வந்து அதை ஆப்பிரிக்காவை சுத்தி கொண்டு போனா நிறைய வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்கும், அதுக்கு வந்து எரிபொருள் எல்லாம் போட வேண்டியது இருக்கும். நார்மலாவே என்ன ஆயிரும்னா இவங்களுக்கு பத்தை பதினஞ்சா லாபம் வச்ச இடத்துல இவங்களுக்கு செலவே பத்துக்கு பதினேழாயிரம். அப்ப என்ன ஆயிரும்னா இவங்க இருபது ரூபாய்க்கு அந்த பொருளை விற்க வேண்டியதா போயிடும். அப்ப என்ன ஆகும்னா நார்மலா இருக்கிறத விட பொருள் வந்து விலை ஜாஸ்தியா போயிடும். முன்னாடி இருந்தோட அதிக அதிக விலைக்கு வந்து பொருள் போறனால உலகத்துடைய ஒட்டுமொத்த உலகமுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எக்கனாமிக்ல வந்து ஒரு இன்பேலன்ஸா போயிட்டு இருக்குது. அந்த பிரச்சனையை நம்ம எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா வந்து அங்கிருந்து தான் அதிகமா எண்ணெய் எல்லாம் வந்துட்டு இருக்குது, நிறைய விஷயங்கள் அங்கிருந்து தான் போயிட்டு இருக்குதுங்கும் போது அது எல்லாமே என்ன ஆயிருதுன்னா தடுக்கப்படுது. இது செங்கடலுடைய நிலைமைனா அடுத்தது அப்படியே ஹார்மோஸ் ஜலசந்தின்னு ஒண்ணு இருக்கு, அது ஈரானுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த ஜலசந்தியெல்லாம் வந்து நோக்கியும் அதை தாண்டி இருந்தா என்ன ஆகும்னா கப்பல்லாம் பயணிக்கணும். அதையும் மூடி வச்சிட்டாங்கன்னா இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்குலாம் பெரும் இடைஞ்சல். அங்க அந்த வழியை நோக்கி தான் வந்து அமெரிக்காவுக்காகட்டும் இஸ்ரேலுக்காகட்டும் கப்பல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்குது, ஏற்றுமதி இறக்குமதிலாம். அதுவும் சேர்த்து மூடிட்டாங்கன்னா ரொம்ப நெருக்கடியா போயிடும். அப்ப வந்து கப்பல் பாதையே வந்து ரொம்ப நெருக்கடியா போகும்போது பொருள் ஏற்றுமதி இறக்குமதிலாம் செய்ய முடியாது, பொருளாதார பிரச்சனையில வந்து ரொம்ப வந்து திணறுவாங்க. அதுக்கப்புறம் எத்தனை தான் வந்து வான் மூலமாகவே வந்து கொண்டு போக முடியும், ஹெலிகாப்டர்ல எத்தனை கொண்டு போக முடியும், கப்பல்ல கொண்டு போற மாதிரி நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, ஃபிளைட்ல கொண்டு போக முடியாது. ஏன்னா வந்து சரக்கு கப்பலுக்கும் சரக்கு ஃபிளைட்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு. அப்போ வந்து கப்பல்ல தான் வந்து அதிகமாக கொண்டு போக முடியும், அதுதான் வந்து செலவு கம்மியா இருக்கும். அந்த வேலையை என்ன பண்ணிடுவாங்கன்னா எப்படி செங்கடல்ல ஏமன் முடக்குனாங்களோ அதே மாதிரி வந்து ஹார்மோஸ் ஜலசந்தியில ஈரான் முடக்கிடுவாங்க. இந்த மூணு பிளானை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் வச்சிருக்காங்க. நாலாவதா ஒரு பிளானை ஏமன் வச்சிருக்காங்க. ஏமன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுடைய போர்க்கப்பலை வச்சுதான் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஈரானை தாக்குவீங்க, அதுக்கப்புறம் ஏமனை தாக்குவீங்க. அந்த போர்க்கப்பலை நாங்கள் விடவே போறதில்ல, எத்தனை வந்தாலும் நாங்கள் அழிக்க தான் போறோம், ஒட்டு மொத்தமா இனி அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து புதுசா ஒரு போர்க்கப்பல் கிளம்பிருச்சு வந்துட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், அதையும் தாக்கறதுக்கான வேலைகள் எங்கள்கிட்ட இருந்து போயிட்டு இருக்குது. இனி அடுத்தடுத்து எத்தனை கப்பல் வந்தாலும் அத்தனையின் மீதும் தினமும் தாக்குதல் செஞ்சு தினமுமே அதை வந்து என்ன பண்ண போறோம், முறியடிக்கிறதுக்கான வேலையை தான் நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏமன் அறிவிச்சிட்டாங்க. அப்போ மொத்தமாக நாலு பிளானு, அந்த நாலு பிளான்லயே அமெரிக்கா டோட்டல் க்ளோஸ் ஆயிரும். ஏன்னா அமெரிக்காவுடைய நிலையங்கள் அதில் இருக்கக்கூடிய ஆட்களை அடிச்சாங்கன்னா மத்திய கிழக்குல அமெரிக்கா இருக்காது. ரெண்டாவதாக வந்து ஏமன் வந்து போர்க்கப்பல் எல்லாம் அடிச்சாங்கன்னா போர்க்கப்பல்ல இருந்து தான் இவங்க வந்து என்ன பண்ணணும், ஏமனையோ இல்லை வந்து ஈரானையோ தாக்கணும், அதுக்கு வந்து பிரயோஜனமே இல்லாம போயிடும். மூன்றாவதா என்ன ஆகும்னா ஆதரவு கொடுக்கக்கூடிய சவுதி யூஏஇவே வந்து என்ன பண்ணுவாங்க, தாக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, எங்க இடத்துல நீங்க யூஸ் பண்ணாதீங்க அமெரிக்கா, நீங்க யூஸ் பண்ணா எங்க இடமும் சேர்ந்துதான் பாதிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வான்பரப்பை தராம போயிடுவாங்க. நாலாவதா என்ன பண்ணுவாங்கன்னா ஹார்மோஸ் ஜலசந்தியை மூடிட்டாங்கன்னா சுத்தமா இவங்களுக்கு போக்குவரத்து எல்லாமே வந்து தடைப்படும். அப்ப இந்த நாலு பிளானை வந்து இன்னைக்கு ஈரான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதை பல்வேறு காலகட்டத்துல வந்து ஈரானும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து செட்டப்ல தான் இருந்துட்டு இருக்கு. அமெரிக்கா ரொம்ப சீக்கிரத்துல வந்து ஈரான் அடிக்க போகுது அப்படிங்கக்கூடிய தகவல் வந்துருச்சு. அந்த அடியை வாங்கினதுக்கு பிறகுதான் ஈரான் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இவங்க எப்ப பார்த்தாலும் இந்த அமெரிக்கா இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னா எதிரிகளை தூண்டி விட்டுருவாங்க. தூண்டி விட்டுட்டு அவங்க அடிச்சதுக்கு அப்புறம் அதை காரணமா வச்சு என்ன வேணா செஞ்சிருவாங்க. அப்போ உலக நாடுகளை என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க தான் அடிச்சாங்க, இவங்க தான் ஆரம்பிச்சாங்கன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த தடவை ஈரான் வந்து நாம தான் ஆரம்பிச்சோம்னு இருக்கக்கூடாது, நாம ஆரம்பிச்சதுக்கு பிறகு முடிச்சிட்டோம்னு இருக்கணுங்கிறனால இந்த தடவை கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒட்டு மொத்தமா ஈரானும் வந்து தயார் நிலையில இருக்காங்க.
அமெரிக்காவுடைய ஒரு நான்கு விஷயத்தை முழுசா குறி வச்சுட்டாங்க. அமெரிக்காவும் தயார் நிலையில இருக்காங்க ஈரான் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. இவங்களுக்குலாம் எந்த தைரியம் தெரியல. அடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஈரான் எந்த அளவுக்கு வந்து வலிமையான ஒரு நாடுன்னு சொல்லிட்டு. ஏன்னா முஸ்லீம் நாடாக இருந்துட்டும் கூட எல்லாரையும் மாதிரி இல்லாமல் எதிர்த்து இவ்வளோ தூரம் வந்து ப்ராக்சிஸ்லாம் வச்சு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. காசாலேயாகட்டும் லெபனான்லேயாகட்டும் இன்னும் நிறைய இடத்துல வந்து இவங்க வந்து ஏமனை வச்சுலாம் இவ்வளோ வேலை செஞ்சுட்டாங்க. அப்போ அவங்க சொந்த நாட்டுக்கே வரும்போது என்ன ஆகும்? அவங்க விடுவாங்களா? கண்டிப்பாக ஏன் வந்து இந்த தடவை ஈரான் விட மாட்டாங்க. அவங்களுக்கு அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸான இஷ்யூ தான். சீக்கிரமே வந்து ஒரு கை பார்க்க தான் போகிறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு யுத்தம் வந்து முடியக்கூடிய யுத்தமே கிடையாது. அடுத்த வந்து கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய யுத்தம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அப்புறம் கலா பண்ணணும், சவால் நோம்பு கலா பண்ண முடியாது. சவால் நோம்பிக்கு வச்சு போட்டு ரமலான் அப்புறம் கலா பண்ணோம்னா அதுக்கு வந்து நமக்கு வந்து.